ஜெயிலரோட கிளைமாக்ஸ் என்னன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதனால ஜெயிலர் பார்ட் டூல வந்து நாங்க நினைச்சு கூட பார்க்கல, நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஜெயிலர்னு ஒரு ஒரு படத்துல சேர்ந்து நடிப்போம்னு அப்ப தெரியாது சார். ஆக்சுவலா எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு, ஏன்னா உன்ன மாதிரி ஒரு ஆக்டரோட நடிக்கிறதுக்கு நான் நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன் வசந்த் அப்படின்னாரு.
சூப்பர் சார், ரஜினிகாந்தோட நடிச்சீங்க இல்லையா, எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
ஆமா சார்.
இப்போ நடிக்கிற படத்தில் உள்ள உங்க கேரக்டர் என்னன்னு சொல்லுங்க.
ரஜினி சார் வந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சினிமா வரலான்னு முடிவு பண்ணும்போது அவர் வீட்டுக்கு தான் போனேன். சார் சார் கிட்ட தான் பேசினேன். சார் இந்த மாதிரி ஆக்டர் ஆகணும்னு சொன்னேன். சார் நிறைய அட்வைஸ்லாம் கொடுத்தாரு. பட் நாங்க நினைச்சு கூட பார்க்கல, நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஜெயிலர்னு ஒரு ஒரு படத்துல சேர்ந்து நடிப்போம்னு அப்ப தெரியாது சார். ஆக்சுவலா செட்ல எல்லாம் சேர்ந்த போதுதான் சார் அதை மென்ஷன் பண்ணாரு. நான் கூட நினைச்சு பார்க்கல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்போம்னு. அப்ப நான் சார் கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, சார் ரொம்ப பெருமையா இருக்கு சார், சந்தோஷமா இருக்கு சார், உங்களோட சேர்ந்து என்னோட ஃபோர்த் ஃபிலிமே உங்களோட நடக்கிறது எனக்கு சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லும்போது சார் சொன்னதுதான் எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு, ஏன்னா உன்ன மாதிரி ஒரு ஆக்டரோட நடிக்கிறதுக்கு நான் நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன் வசந்த் அப்படின்னாரு. ஏன்னா சார் தரமணி அவருக்கு ரொம்ப பிடிச்ச படம், ராக்கியும் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். ஸோ அது ஜெயிலர்ல அந்த டிராவல், அவரோட ஷேர் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு சார். சார் இது எல்லாருமே நம்ம பேசிட்டு தான் சார் இருக்கோம் ஜெயிலர் டூ நடக்குதுன்னு. பட் இது வரைக்கும் அபிஷியலா எந்த தகவலும் வரல, நெல்சன் சார் கிட்ட இருந்து வரல, சன் பிக்சர்ஸ் கிட்ட இருந்து வரல. ஸோ ஜெயிலரோட கிளைமாக்ஸ் என்னன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதனால ஜெயிலர் பார்ட் டூல வந்து என்ன கதை என்னன்னு எனக்கு சுத்தமா ஐடியா இல்லை சார். ஸோ நெல்சன் சார்ட்ட தான் கேட்கணும். பட் எனக்கு என்னன்னா ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நான் ஜெயிலர் கிளைமாக்ஸ் நான் அவங்க அங்க கேரளால ஷூட் பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த கடைசி சீக்வன்ஸ் பாத்தீங்கன்னா. அப்ப நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் நெல்சன் சார் கிட்ட நான் சொன்னேன், சார் எனக்கு என்னமோ நீங்க பார்ட் டூ பண்ணுவீங்கன்னு தோணுது சார், இது இது பார்ட் டூக்கான ஒரு லீடு போதும் சார் அப்படின்னு. அப்புறம் நெல்சன் சார் வந்து என்ன சொல்றீங்க, அப்ப நம்பல அவரு. அவர் வந்து பார்ட் டூலாம் எதுக்கு எதுக்கு ப்ரோ, அது அதெல்லாம் நடக்க அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாரு. ஸோ இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருமே மீடியா அண்ட் ஆடியன்ஸ் எல்லாமே பார்ட் டூ வரணும் வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. நான் அது விஷயமான நியூஸ் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இன்கேஸ் அது நடந்துச்சுன்னா ஒருவேளை நான் சொன்னது அன்னைக்கு அன்னைக்கு சொன்ன மாதிரி மேபி நடக்கலாம். Yeah, thank you sir. ஆ புரியுது சார், புரியுது. இல்ல சார், இவர் சார் கேட்டதான் வில்லேஜ் சப்ஜெக்ட்ஸ் டவுன் சப்ஜெக்ட்ஸ் பண்ணுவீங்களான்னு. கண்டிப்பா எனக்கு பண்ணணும்னு ஆசை சார். எல்லா விதமான கதைகள், எல்லா எல்லா கேரக்டர்ஸும் பண்ணணும்னு ஆசை. பட் அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ் வரணும், டைரக்டர்ஸ் வரணும். நான் எனக்கும் அந்த டைரக்டருக்கும் ஒரு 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 ட்ரஸ்ட் வேணும். ஸோ கண்டிப்பா அதை பண்ணணும்னு ஆசை சார். அந்த இது வரைக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த ஸ்கிரிப்ட் வரல சார் ஆக்சுவலா, அதான் சார் உண்மை. பட் கூடிய சீக்கிரம் பண்ணணும்னு ஆசை சார் ஆக்சுவலா.
இப்போ நடிக்கிற படத்தோட கேரக்டர்
இப்ப நடிக்கிற இப்ப பொண்ணுன்ற கண்டின்னு கேக்குறீங்களா?
இல்லை இல்லை ஃபியூச்சர்.
உங்களை ஒரு படம் புக் ஆயிருக்கீங்களா நீங்கள் இப்போ?
ஆ நெக்ஸ்ட் வரப்போறது வந்து Weapon sir.
ஆ.
Weapon and Indira. Weapon is super human action film and அதுல நான் ப்ளே பண்ற கேரக்டர் வந்து ஒரு யூடியூபர், பேர் வந்து அக்னி, அவ்வளவுதான் சொல்ல முடியும். And Indira is again a dark thriller. அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரெண்டு படமே ரொம்ப நல்லா வந்திருக்கு இன்ஃபேக்ட். ஸோ அதை பத்தி நம்ம விரிவா அந்த நேரத்துல பேசலாம் சார்.